மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தேசியத் தலைவர் தேவர் பெருமகன் படத்தின் நடிகர் பஷீர் மற்றும் தயாரிப்பாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா ஆகியோர் பசும்பொன் செல்வதற்காக சென்னையிலிருந்து விமான மூலம் மதுரை வந்தடைந்தனர். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து நடிகர் பஷீர் கூறுகையில்.
நான் அந்த நிறைய வாட்டி மதுரை மண்ணில் காலெடுத்து வச்சிருக்கேன். இந்த வாட்டி காலெடுத்து வைக்கும்போது மீனாட்சி அம்மனினுடைய அருள் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படத்தை நான் நடித்து, தேவரா நடித்து இந்த மண்ணில் இந்த வெற்றி கொண்டாட்டத்தை ரசிகர்களோடு பார்க்கணும்னு சொல்லி இந்த மண்ணில் வந்து இறங்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய நண்பர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களுக்கும் அவருடைய மனைவி ஜெனிஃபர் மார்க்கெட் அவர்களுக்கும், இந்த படம் வெளியாகிறதுக்கு சத்யாவுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த என் அண்ணன் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் இன்னைக்கு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க பெரிய மாசாக இருக்குது, விஜய் படம் ரஜினி படம் மாதிரி இருக்குது அப்படிலாம் இல்லை. இது வந்து ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி நம்முடைய மக்கள் அனைவரும் கோயிலுக்கு போகிற மாதிரி குடும்ப குடும்பமாக போய் பார்த்துட்டு இருக்காங்க.
Good afternoon, ladies and gentlemen. This is the boarding announcement for passengers traveling on Air India Star Alliance flight A I two seven four zero to Chennai by Mumbai is permitted for boarding through gate number three.
முதல் முறையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திரையில் தோன்றாரு. திரையில் அவங்க என்ன தேவராக பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
We would like for boarding is for raising any special assistance.
ஐயாவினுடைய இந்த புகழை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் என்னுடைய ஆசை.
Kindly traveling with in of any children for boarding aircraft.
இந்த பிறவியே எனக்கு அதுக்காக நான் கொடுத்துருக்கேன். நான் ஒரு இஸ்லாமியன்.
Request all passengers Maharaja Board traveling to Golabad can board the aircraft available terminal This traveling in premium economy easy to join the queue.
எனக்கு இந்த பிறவியில வந்து தேசிய தலைவர் அவர்கள் தேவர் பெருமானுடைய வேடத்தில் நடிக்கணும்னா போன ஜென்மத்தில் அவங்க வீட்டில் நாயாவோ நரியாவோ நான் பிறந்திருப்பேன். அதனால தான் எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. நிச்சயமா இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை என்னுடைய தயாரிப்பாளரும் என்னுடைய நண்பர்களும் நானும் சேர்ந்து செய்வோம்.
Thank you for choosing Air India. We wish you a journey.
இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். நன்றி. வேற ஏதாவது கேளுங்க.
தேவர் வந்து ஒரு தேசிய தலைவராக சுதந்திர போராட்டம் இருந்த சமீப காலங்களில் ஒரு ஜாதிய தலைவராகவே அடையாளம் கட்டப்படுறாங்க. அது பொதுவாக வந்து இதாக இருக்கு, உங்களுக்கு மன வருத்தம் இருக்குது அதுக்கு.
ஆனால் அவர் வந்து ஜாதிய தலைவரில் தேசிய தலைவர் சொல்கிற படம் தான் இந்த படம். அவர் எங்கேயுமே தன்னை ஜாதிய தலைவர் அடையாளப்படுத்த கிடையாது. எங்கேயுமே தன்னை தேவருடைய நிகழ்ச்சிக்கு தேவர்கள் அறிமுகப்படுத்திய மேடைக்கு அவர் சென்று பேசியது கிடையாது. இந்த படத்தினுடைய கருத்து இதுதான். அவருடைய தேசிய தலைவர், அவர் ஜாதிய தலைவர் அல்ல, சாதிக்க பிறந்த தலைவர்னு சொல்றக்கூடிய படம் தான். எந்த சமுதாயமும் சென்று இதை போய் பார்க்கலாம். ஏன்னா ஜான் பாண்டியன் அண்ணன் வந்து இன்னைக்கு இந்த படத்தை பார்த்து எங்கள் ப்ரொடியூசரை பாராட்டியிருக்காரு. எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டாத உயர் அதிகாரிகளும் இல்லை, அரசு பிரமுகர்கள் இல்லை, எல்லாரும் பாராட்டியிருக்காங்க. இந்த படம் வந்து நடித்தது எனக்கு ஆயிரம் படம் நடிச்சதுக்கு சமமாக இருக்குது.
சார், இப்போ வந்து நீங்க வந்து இந்த படத்துக்காக வந்து அவர் ஏன்னா ஐயா தேவரையா வந்து ஒரு பெரிய முருக பக்தர். இந்த படத்துல நீங்க வந்து தயாராகிறதுக்கான எவ்வளவு சிரமங்களை சந்திச்சீங்க? அந்த கேரக்டருக்குள்ள போறதுக்கு எவ்வளவு தயார் உங்களை பண்ணிக்கிட்டீங்க?
இந்த படத்தில் ஐயாவுடைய வேஷம் போட்டால் செத்துருவாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் தேவரா வேஷம் போட்டீங்கன்னா இறந்துருவீங்க. நிறைய உதாரணங்கள் சொல்லி இப்போ சொல்ல வேணாம். அந்த வேஷம் போட்டால் இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அஜ்மீர் அவருடைய தர்காவுடைய டியோட்டி. நான் தர்காவில் போயிட்டு ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சு வணங்கினேன். நான் அவரும் ஒரு சித்தர், இவரும் ஒரு சித்தர். இந்த சித்தர்களுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிங்க, நான் இந்த படத்தை நல்லபடியாக நடிச்சு முடிக்கணும்னு வேண்டிட்டேன்.
Thank you for waiting. Air India Paradise flight to Chennai
நான் இந்த ஒரு மாதம் முழுவதும் இன்னும் கூட பாருங்கள் காப்பு கட்டியிருக்கேன். இப்போதான் பசும்பொன்னுக்கு போய் இதை கழட்ட போகிறேன்.
to join the queue.
நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஐயாவுடைய பக்தராக மாறிட்டேன். அதனால தான் எனக்கு இந்த ஒரு பெரிய வாய்ப்பு ஐயா கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.